அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஞாபகம் வர்றது என்ன தெரியுங்களா? கை சின்னம். அஸ்தம்னா கை, ஆசீர்வாதம். இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு நிறைய கேரக்டர்ஸ் இருக்குங்க. அஸ்த நட்சத்திரம் அப்படின்னாலே அதிபதி சந்திரன். இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கான ஒரு கீவேர்டு என்னன்னா, சொந்த இடத்துல பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்க அஸ்த நட்சத்திரம். சொந்தமா வீடு வாங்கிட்டேன், வீட்டில் போய், ஆனால் ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க ஷார்ட் டெம்பர். ஃபர்ஸ்ட் விஷயம் ஷார்ட் டெம்பர். எந்த ஒரு விஷயத்தையும் பரபரப்பரப்பாக செய்யக்கூடியவங்க. ஒரு சமையலே இருந்தாலும் சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க. பசங்க ஏஞ்சிட்டாங்களா, இது முடிச்சிட்டாங்களா, இல்லை நான் ஆஃபீஸ் போகணும், இன்னைக்கு இந்த மீட்டிங் இருக்குது, அதை யோசிச்சுக்கிட்டே ஒரு வேலையில 2 வேலையை யோசிச்சுட்டு செய்யக்கூடியவங்க. ஆனால் அந்த வேலைகளை கச்சிதமாக முடிக்க தெரிஞ்சவங்க அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதம். அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பாருங்க, ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட், ஏதாவது ஒரு பதவியில் இருப்பாங்க. அந்த பதவி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் அஸ்த நட்சத்திரம் தான். அதுலேயே பிரின்சிபலாக உட்கார்றாங்கன்னா அஸ்தம் 1ஆ இருப்பாங்க. இதுதான் அஸ்தத்துடைய சிறப்பு. அஸ்தம் 2ஆம் பாதம் அழகா பேசக்கூடியவங்க, அதிக கவுன்சிலிங்ல இருக்கக்கூடியவங்க, மனநிலை துறையில நிபுணராக இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்துல வந்து தான் வாழ்க்கையில அதிகபட்சமான உயர்ந்த இடத்தை சந்திக்கக்கூடியவங்க அஸ்தம் 2. தான் என்னென்னலாம் இழந்தாங்களோ அதை மீட்டெடுக்க தெரிஞ்சவங்க அஸ்தம் 2. ஏன்னா அஸ்தம் 2 நீங்க போடும்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் நவாம்சத்துல உச்சமாயிடுவார். அவங்க என்ன எய்ம் பண்றாங்களோ அதை ஜெயிப்பாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு ஏற்ற லைஃப் பார்ட்னர் வந்து சரியா அமையாது. அதுதான் அஸ்தம் 2ல இருக்கக்கூடியவங்க. அதாவது பிஃபோர் மேரேஜும் நான் தான் சம்பாதிச்சேன், நான் தான் குடும்பத்தை பார்த்துக்கிட்டேன், ஆஃப்டர் மேரேஜும் நான் தான் சம்பாதிச்சு குடும்பத்தை அப்படின்னு புலம்பக்கூடியவங்களும் அஸ்தம் 2. அஸ்தம் 3ஆம் பாதம் கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு ஸ்கின் அலர்ஜி இருக்குங்க. ஸ்கின் அலர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அதே நேரத்தில் மன ரீதியான, அதாவது ஒரு உறவு மூலயமா, ஒரு மாமியார்னே வச்சுக்கோங்க, ஒரு நாத்தனார்னே வச்சுக்கோங்க, அம்மானே வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பெண் மூலியமாக இவங்க வந்து புண்பட்டு இருப்பாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், 2 பேருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏதோ ஒரு விஷயத்துல ஹாரஸ்மெண்ட்லேயே வாழ்ந்திருப்பாங்க. அந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சந்திரன் தசை, அடுத்து செவ்வாய் தசை உள்ள தொடங்கக்கூடிய அந்த 7 வருட காலங்கள் ஒரு கைதி மாதிரி வாழ்வாங்க.